வணக்கம். நிறைய பேருக்கு பொதுவாக இருக்கிற வியாதி வந்து டயபெட்டிக்ஸ். இதை வந்து சீனி வருத்தம், சர்க்கரை வியாதி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வியாதிக்கு மிக முக்கியமான காரணமாக வந்து நம்ம அதிக அளவில் சர்க்கரையை எடுத்துக்கொண்டா, அதாவது சுகரை நம்ம அதிக அளவில் எடுத்துக்கொண்டா இந்த வியாதி வரும் என்று சொல்றாங்களே, அது உண்மையிலேயே உண்மையா? அதே மாதிரி ஒருவேளை எனக்கு டயபெட்டிக்ஸ் இருக்கா இல்லையா என்பதை எப்படி அறிகுறிகள் மூலம் நான் தெரிஞ்சு கொள்றது? இந்த வியாதிக்கு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்குது? ஸோ நான் என்னென்ன காரணங்கள் எல்லாத்தையும் நான் அவாய்ட் பண்ணிக்கொண்டா இந்த மாதிரி வியாதிகளை நான் தடுத்துக்கொள்ள முடியும்? ஸோ இது பற்றி தான் நாம இந்த வீடியோவில் தெளிவாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தான் டாக்டர் Tharshi King. ஸோ முதல்ல டயபெட்டிஸ் உண்மையிலே ஒரு வியாதியா, அதுக்கான பதிலை பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கு இந்த டயபெட்டிஸ் எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்ப்போம். நம்மளோட உடல்ல ஹோமோன் எனப்படுகின்ற ஒன்று காணப்படுது. அந்த ஹோமோன் என்னத்துக்கு எல்லாம் உதவுது அப்படின்னு பார்த்தோம்னா, கோபம் வர்றதுக்கு, பயம் வர்றதுக்கு, உடல் வளர்றதுக்கு, ஸோ இப்படி எல்லாத்துக்குமே ஹோமோன் தேவை. அதே மாதிரி நாம சாப்பிட்ற சாப்பாடு, அதுலேயும் குறிப்பாக வந்து மாப்பொருள் நம்ம சாப்பிட்டு அது சமிபாடடையும் போது அது குளுக்கோஸ் என்ற ஒரு வடிவில் மாறும். சமிபாடைகிற மொத்த குளுக்கோஸுமே வந்து நம்மளோட உடலுக்கு தேவையா, அந்த ஸ்பாட்ல தேவையா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. நாம இப்போ வீட்டில் வந்து அதிகமாக உணவு மிஞ்சினா நாம என்ன செய்வோம்? ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதே மாதிரி சமிபாடடைஞ்சு வர உணவுல காணப்படுகின்ற குளுக்கோஸ், எக்ஸ்ட்ராவாக காணப்படுற குளுக்கோஸை என்ன செய்யும்னா, இந்த இன்சுலின் என்ற ஒரு ஹோமோன் வந்து அது வந்து வேறொரு வடிவத்தில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கும். ஸோ இந்த இன்சுலின் என்ற ஹோமோனுடைய தொழில் என்னன்னு பார்த்தோம்னா, அது வந்து நம்மளோட உடல்ல எக்ஸ்ட்ராவாக காணப்படுகின்ற குளுக்கோஸை வந்து வேறொரு வடிவத்தில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான். பட் இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த இன்சுலின் ஹோமோன் வந்து குறைஞ்ச அளவில் சுரக்கும். சில பேருக்கு சுரக்காது, சில பேருக்கு வந்து இன்சுலின் சுரந்தாலும் அதனுடைய தொழிலை அது செய்யாது. அதாவது இந்த சுரக்கிற இன்சுலின் வந்து வேர்த்தான இன்சுலினாக காணப்படாது. ஸோ இப்படியா இருக்கிறது தான் டயபெட்டிஸுக்கு காரணமாக இருக்கும். அதாவது நம்மளோட உடல்ல தேவைக்கு அதிகமாக நமக்கு குளுக்கோஸ் மிஞ்சி காணப்படும். ஸோ இந்த தேவைக்கு அதிகமாக மிஞ்சி காணப்படுற குளுக்கோஸ் வந்து நம்மளோட ரத்தத்தோட கலந்து காணப்படும். ஸோ உடல்ல அளவுக்கு அதிகமாக குளுக்கோஸ் காணப்பட்டால் அதைத்தான் வந்து டயபெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டயபெட்டிக்ஸுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன? அது இன்சுலின் அளவு குறைஞ்ச அளவில் சுரக்கிறது அல்லது சுரக்காமல் இருக்கிறது, அல்லது சுரக்கிற இன்சுலின் வந்து ஒழுங்கான இன்சுலினாக காணப்படாதான் இதனுடைய காரணம். ஸோ டயபெட்டிஸ் உண்மையிலே ஒரு வியாதியா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதாவது இந்த டயபெட்டிக்ஸ் ஒரு மெட்டபாலிக் டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தா நம்மளுடைய குறைபாடு, நம்மளுடைய இன்சுலினுடைய குறைபாடு தான் இந்த டயபெட்டிஸ் என்றது காரணமாக இருக்கும். ஸோ டயபெட்டிஸை நிரந்தரமாக தீர்க்க முடியுமாண்டா இல்லை என்றுதான் பதில். அதாவது இந்த டயபெட்டிஸ் வந்து ஒரு குறைபாடு. ஸோ அதை நம்ம நிவர்த்தி பண்ணிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த டயபெட்டிஸுக்கு பல ரீசன் இருக்குது அப்படின்னு சொன்னேன் தானே. ஸோ இதன் அடிப்படையில், இந்த ரீசன் அடிப்படையில் வந்து பல டைப்பாக இந்த டயபெட்டிஸை பிரிச்சிருக்காங்க. ஸோ நாம் இந்த வீடியோவில் ஒரு ஒரு டைப்பாக போய் டிஸ்கஸ் பண்ண போகிறது இல்லை.
பெரும்பாலான பேருக்கு என்ன டயபெட்டிக்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா டைப் 2 டயபெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைப் 2 டயபெட்டிக்ஸை பற்றி தான் நம்ம இனி பார்க்க போகின்ற வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு டைப் 1 அல்லது வேறு விதமான டயபெட்டிக்ஸ் பற்றி தெரியணும்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் அதுக்கு தொடர்பான வீடியோ நான் போடுறேன். சரி, இப்போ டயபெட்டிக்ஸுக்கு என்னென்ன காரணம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுலேயும் நிறைய பேர் சொல்கிற காரணம் என்னென்னா, நீ அதிகமாக சீனி எடுத்துக்கொள்ளாத, அதிகமாக சர்க்கரை எடுத்துக்கொள்ளாத, ஸோ நீ இப்படி எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் தான் வந்து உனக்கு வந்து இந்த டயபெட்டிக்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டயபெட்டிக்ஸ் உண்மையிலே உணவால் வருதா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக இல்லை. அதுக்கான எந்த ஒரு ரிசர்ச் ப்ரூஃபுமே இல்லை. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டால் டயபெட்டிக்ஸ் வருதான்றா இல்லை. பட் டயபெட்டிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய சாப்பாடை கண்ட்ரோல் பண்ண வேண்டியதாக இருக்கும். சரி, இந்த டயபெட்டிக்ஸுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மிக முக்கியமான ஒரு காரணமாக வந்து ஜெனடிக்ஸ். அது என்ன ஜெனடிக்ஸ் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய அப்பா அம்மா இவங்கள யாராச்சும் ஒருத்தருக்கு இல்லாட்டி ரெண்டு பேருக்குமே டயபெட்டிஸ் இருந்தால் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு டயபெட்டிக்ஸ் வர்றதுக்கு, சீனி வருத்தம் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி அடுத்த காரணமாக வந்து அதிக உடற்பருமன் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து உங்களுடைய இடுப்பு சைஸ் வந்து 40க்கு மேலே இருக்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் வர்றதுக்கான சான்ஸ் அதிக அளவுலேயே இருக்குது. அதே மாதிரி வேலை எதுவுமே செய்யாமல் சோம்பேறியா எப்பயுமே வந்து ஸ்லாகிஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஒரு வியாதி வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இதுக்கு அடுத்த காரணம் என்னன்னு பார்த்தோம்னா சில வகை மருந்துகளாலேயும் இந்த டயபெட்டிஸ் வரும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா பீட்டா பிளாக்கர்ஸ், டயூரெட்டிக்ஸ். ஸோ இந்த மருந்துகளை அதிக அளவு எடுக்கும் பட்சத்தில் வரும். ஸோ இந்த பீட்டா பிளாக்கர்ஸ், டயூரெட்டிக்ஸ்ன்றது வந்து ப்ரெஷருக்கு பாவிக்கிற மருந்துகள் தான். ஸோ ப்ரெஷர் உங்களுக்கு இருந்தால் ப்ரெஷருக்கு இந்த மருந்துகளை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பாவிக்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. அதே மாதிரி வந்து ஸ்டீராய்டு, ஆன்டிபயோட்டிக், ஸோ இது எல்லாத்தையுமே அதிக அளவு எடுக்கும் பட்சத்துலையும் வந்து டயபெட்டிஸ் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. பொதுவாக ஒரு ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா 35 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து அதிக அளவு டயபெட்டிஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த டயபெட்டிஸுக்கு இதையும் தாண்டி என்ன காரணம் இருக்குன்னு பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்சுலின் அளவு வந்து குறைஞ்ச அளவு சுரக்கிறது அல்ல சுரக்காம விடுறது தான் வந்து இந்த டயபெட்டிஸுக்கு காரணம்னு சொன்னேன். ஸோ இன்சுலின் சுரக்கிற சுரப்பிகளில் ஏதாச்சும் ஒரு கோளாறு நடந்தாலும் வந்து இந்த டயபெட்டிஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இன்சுலினை எந்தெந்த சுரப்பிகள் சுரக்குது, எந்தெந்த அங்கங்கள் வந்து அதை வந்து ரெகுலேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா ஈரல், மண்ணீரல், கல்லீரல், இந்த உறுப்புகளில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னு சொன்னால் நம்மளுடைய உடல்ல வந்து இன்சுலின் அளவு குறையும். ஸோ இதால் வந்து டயபெட்டிஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஈரல் தொடர்பான வியாதிகளோ, கல்லீரல், மண்ணீரல் தொடர்பான வியாதிகளோ, உதாரணத்துக்கு ஃபேட்டி லிவர், லிவர் சிரோசிஸ், லிவரில் வந்து ஏதாச்சும் வந்து கேன்சர் வர்றது, ஸோ இப்படியான காரணங்கள் வந்து இதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சீனி வருத்தம், சர்க்கரை வியாதி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு ப்ரெஷருக்கு பாவிக்கிற டேப்லெட்டால வந்து உங்களுக்கு டயபெட்டிஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் இருக்கவங்களுக்கு வந்து இந்த வியாதி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. சரி, இந்த வியாதி வந்தால் என்னென்ன அறிகுறிகள் காட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அதிக அளவில் தாகம் எடுக்கும், அதிக அளவில் பசி எடுக்கும். இதையும் தாண்டி வாயின்ற இந்த உதடுகள் எல்லாமே வறண்ட நிலையில இருக்கும். உங்களுக்கு அதிகமாக தாகம் எடுக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஜூரின் வந்து அதிக அளவில் பாஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி நைட் டைம்லேயும் வந்து உங்களுக்கு அதிக அளவில் ஜூரின் பாஸ் ஆகிற நிலை உங்களுக்கு வரும். ஸோ இதால் வந்து நீங்கள் இரவு நேரத்தில் அதிகமாக எழும்ப வேண்டிய தேவை இருக்கும். சில பேருக்கு பார்த்தோம்னா உடல்ற எடை வந்து சடுதியாக குறையும். நீங்கள் குண்டாக இருப்பீங்க, திடீர்னு பார்த்தோம்னா இந்த டயபெட்டிஸ் வந்த அப்புறம் வந்து உங்களுடைய உடல் எடை வந்து சடுதியாக குறையும். ஒருவேளை உங்களுக்கு உடல் எடை வந்து சடுதியாக குறையுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக வைத்தியரை ஆலோசனை நாடுறது நல்லம். ஏன்னு சொன்னால் உடல் எடைக்கு பல ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு ரீசன் தான் இந்த டயபெட்டிஸ். ஸோ என்ன ரீசன் என்றதை நீங்கள் கண்டுபிடிக்கிறது மிக முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு காயம் ஏற்பட்டால், சாதாரணமாக வந்து ஒருத்தர் காயம் வந்தால் ஒரு வீக்கில் மாறுற காயம் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மேலதிகமாக எடுக்கும். அதே மாதிரி தோலில் கருமை நிறங்கள் தோன்றும். குறிப்பாக வந்து அக்குள் மற்றும் கழுத்து இந்த பகுதிகளில் வந்து கருமை நிறம் தோன்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான சான்சஸ் அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி பார்வை மங்குற செயற்பாடும் வந்து இந்த டயபெட்டிஸ் இருக்க பேஷண்ட்டுக்கு வரும். அதே மாதிரி உங்களுடைய கை கால்களுடைய விரல் பகுதிகள் வந்து நமத்து போகிற மாதிரி உணர்வில்லாத மாதிரி ஒரு உணர்வு வரும். ஸோ இதுவும் டயபெட்டிஸுக்கான அறிகுறிகள். ஸோ இந்த டயபெட்டிஸ் வந்தால் நீங்கள் என்ன செய்யணும், உடனே போய் செக் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ டயபெட்டிக்ஸ் வந்தால் செக் பண்ண சொல்லுவாங்க. அதில் பல செக்கப் சொல்லுவாங்க. ஸோ இதில் எதுக்காக நாங்கள் இது செய்கிறோம், ஸோ அதே மாதிரி இது செய்கிறதுக்கான நோக்கம் என்ன, நம்ம இதை செய்யும் போது என்னென்ன முறைகளை கடைப்பிடிக்கணும், ஸோ இதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காச்சும் டயபெட்டிக்ஸ் இருந்தால் இது தொடர்பாக தெரியப்படுத்தணும்னா நீங்கள் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் டிக்டாக் பார்த்துருக்கவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.